அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீனை மீட்டு கொண்டிருக்கின்ற போர் நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது நாளில் ஒரு கடந்த ஒரு பத்து நாட்களாகவே அல்லது ஒரு பதினாலு நாட்களாகவே இஸ்ரேல் ஈரான், ஈரான் இஸ்ரேல், மீண்டும் இஸ்ரேல் ஈரான் என்றே பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால் மொத்த காசா பகுதியிலிருந்தும் கவனம் வேறு பக்கம் திருப்பப்படுகிறது. அதனால் முதல்ல நம்ம காசா பகுதிக்கு வருவோம். நீ வந்து என்ன சொன்ன, போகும்போதே ஹாஸ்டேஜஸை மீட்டுருவேன், இதை பண்ணிடுவேன், ஹமாஸ் டனல்ஸ் எல்லாம் அழிச்சிருவேன், ஏதாவது இது வரைக்கும் நடந்தான்னா இல்லை. ஏழு மாசமாக உன்னால் ஒன்றும் செய்ய முடியலை. அப்புறம் நேற்று என்ன ஆயிருக்கு தெரியுமா, இந்த நுஸ்ரத்து கேம்பில் போட்டு அடிச்சுட்டு கிடந்தானுவோம். நேற்று நான் சொன்னேன் ரெண்டு, ஒரு பூபி ட்ராப்பு, ரெண்டு ஆம்புஷ். அதாவது ஒரு டனல் வந்து அவனுங்களுக்கே ஹெட்டேக்காக இருந்திருக்கு. இஸ்ரேல் எலைட் ஃபோர்ஸுக்காக ஓப்பன் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அவங்க வரலை, கடு வல்ல சகதமாக நேற்று தான் உள்ளே வந்தாங்க. வந்தவுடனே அவன் என்ன செய்தான், தட்டி விட்டான், மண்ணுக்கடியில் கிடக்குறாங்க, they are buried deep in the சாண்டுங்கிற வார்த்தையை நம்ம நேற்று பார்த்தோம், பிரயோகித்தோம். இப்போ என்ன தெரியுமா ஆச்சு, அந்த ரெண்டுலேயும் வாங்கின அடிக்க பிறகு நூற்றி அறுபத்தி ரெண்டாவது டிவிஷனையும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது டிவிஷனையும் நுஸ்ரத்து கேம்பில் இருந்து வெளியில் எடுத்துட்டான். தோற்று ஓட்டணுங்கிறதுக்கு மறுபேர். அப்போ அங்கேயும் அடி வாங்கியிருக்கான். அடி வாங்கிட்டு அந்த மெஞ்சி இருந்த சோல்ஜர்ஸை கூப்பிட்டு நம்ம இனிமேல் ரஃபாக்கு போவோம், அங்கே அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் செய்த மாதிரி நோயாளிகளையும் அவங்களையும் இவங்களையும் நம்ம இது பண்ணலாம், நீங்கள் ஆக்சுவலாக ஹமாஸ் சகோதரரை சந்திக்க வேண்டியது வராதுங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கானுங்க. அதை பெரிய பீத்தலாக போட்டுக்கிட்டு இருக்கானு. ரஃபாக்கு போ, அங்கே காத்துக்கிட்டு இருக்கோம் உனக்கு அடி. இப்போ நீங்கள் வந்து ஒரு அசஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இவன் வந்து எங்கெல்லாம் டனல்ஸை ஒழிப்பானோ அங்கெல்லாம் இவன் தான் ஒளிஞ்சிருக்கான். அடுத்தால நார்தன் காசாக்கு யாரையும் விட மாட்டேன், வேணும்னா ஒரு எழுபதாயிரம் டெண்டை போடுவேன்னா அவங்கெல்லாம் போயிட்டாங்க போயேன். அந்த மக்களுடைய உறுதியை நாம் பாராட்ட வேண்டும். இவன் போகிற வழியில் வான்வழி தாக்குதல் நடத்துவான்னு பார்த்தா இவனால் முடியலை. ஏன்னு சொன்னால் ஈரானுடைய தாக்குதல்னால இவன் மொத்த வான் ஏர்போ ஏர்பேஸையும் ரிப்பேர் ஆக வேண்டிய வந்துட்டு. இப்போவும் செய்திகள் எதுவும் அவனோட ஏர்பேஸ் ஒழுங்காக இயங்குற மாதிரி தெரியல. ஆக அதுக்கு அடுத்தால நார்தன் காசாவையும், நம்ம காசாவை மறக்கப்படாதுங்கிறதுனால சொல்ல, நார்தன் காசாவையும் சதர்ன் காசாவையும் பிரிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு இடையில ஒரு இன்ரோடை உருவாக்கியிருக்கோம், நாஸ்டிம் என்கிளேவ்னு சொல்கிறான். அந்த ஏரியாவில் நேற்று அடி நிமித்திரிங்கன்னுவான். ஆனால் எதிர் தரப்புலேருந்து இஸ்ரேல் தரப்புலேருந்து ஒரு சண்டை ஒரு இது கூட வரலை. என்னன்னு பார்த்தா அங்கே வந்து ஒரு பாய்ஸ்னஸ் கேஸ் பரவி இருக்கு. அதில் இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் இரநூத்தி முப்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாற்பத்தி ஏழு பேர் ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கு. பதிமூணு பேர் சீரியஸான கண்டிஷனில் இருக்கிறாங்க. சண்டை எப்படி நடக்கு பார்த்தியால காசால? இதை மறைக்கிறதுக்கு நாங்கள் ஈரானை ஃபுல்லாக அடித்து தாக்கிட்டோம், ஈரான் ஒரு நாடே இல்லை, ஈரான் பொய் சொல்லுது ஏன்னு சொல்லி ஒரு கதை, நாங்கள் அடிச்சதுதான் பெருசுன்னு இவங்க இந்த இதில் இந்த த்ரில்ல இந்த தோல்வியை மறை மறைத்து விடலான்னு பார்க்குறாங்க. நமக்கு ஒரு நிம்மதி உண்டு. என்ன தெரியுமா, இவனை இப்படி பேசிகிட்டு இருக்கேனாலையும் கவனத்தை வேற பக்கம் திரும்பனாலையும் காசா பகுதி மக்கள் கொஞ்சம் நாலஞ்சு நாளே ஒழுங்காக தூங்குறாங்க. இருந்தாலும் நேற்றும் சில ஏரியாக்களில் ரஃபா உட்பட, ரஃபாவில் தான் நேற்று அதிகமாக ஆர்ட்லரி ரைடும் நடந்திருக்கு. இருந்தாலும் நேற்றும் ஒரு ஐம்பத்தி ஆறு பேர் இறந்துருக்காங்க. மொத்த மரணத்தின் எண்ணிக்கை முப்பத்தி நாலாயிரத்தி எழுபத்தி ரெண்டாக உயர்ந்திருக்கிறது. காயம்பட்டவர்கள் எழுபத்தி மூ எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுன்னு கணக்கு சொல்கிறாங்க. அப்போ இவ்வளவுக்கு இடையிலையும் அவன் இந்த அப்பாவிகளை கொலை செய்வதை நிறுத்தவில்லை. இருந்தாலும் அதனால் அவர்கள் எதையும் நிறுத்திவிடவில்லை. முப்பத்தி நாலாயிரத்தி பன்னெண்டு எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி பேர் பேர் காயம்பட்டார்கள் என்று கணக்கு. அப்போ இப்போ உன்னை டிவைடு எந்த ஏரியாவை வச்சு எந்த ரோடை வச்சு டிவைடு பண்ணலான்னு நினச்சோ நார்த்தையும் சவுத்தையும் அங்கேயே அடி. இப்போ எங்கே தெரியுமா இவனுடைய வேலையெல்லாம் நடக்கு? காசா பகுதியிலேருந்து இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் சில செட்டில்மெண்ட் ஏரியாவை கட்டி அங்கே இராணுவத்தை வச்சு தங்களை பாதுகாத்துக்கலான்னு நினைக்கிறான். இனி நேற்று நேற்று முந்தா நாளில் இருந்து, அதாவது இந்த ஈரானை ஈரான் தாக்கிச்சு, அப்புறம் இஸ்ரேல் தாக்கிச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஃபுல் அசஸ்மெண்ட்டை எல்லாரும் எழுத எல்லாரும் களத்தில் போய் ஆய்வு பண்ணி எழுத ஆரம்பிச்சிட்டானுவான். ஹமாஸு இந்த யுத்தத்தை தொடங்கும் போது அவர்களிடத்தில் இருபத்தி நாலு பட்டாலியனை வச்சுக்கிட்டு தான் அவங்க தொடங்கினாங்க. அதுக்கு மேலே உள்ளது அப்பப்போ வருவாங்க, அது வேற விஷயம். அந்த இருபத்தி நாலு பிரிகேட்ஸும் அப்படியே இருக்கே. என்ன தலைப்பு போடுவாங்கன்னா, they have become very stronger. அதுக்கு பிறகு ஒரு பதிமூணு பதினாலு பிரிகேட்ஸ் வந்து அதுக்கு பிறகு வந்த டேமேஜில் உருவாக்கியிருக்காங்க. அவங்கள ட்ரெயின் பண்ணி தான் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஹமாஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தெரியுது. ரெஸ்ட்னா அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இந்த அசசஸ் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ உன்னோட ஆறு மாத யுத்தத்தில் உன்னுடைய இலக்கு எதையுமே நீ அடையலை. அரை வருடத்தை யுத்தம் ஒரு கார்பரேஷனுக்கு மேலே, ஒரு சின்ன குரு கூட்டம் மக்களுக்கு மேலே நீ நடத்தின யுத்தத்தில் எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும், ஒரு ஒற்றுமை. எப்போ கான் யூனிஸில் இருந்தும் அதுக்கு பக்கத்தில் இருந்த தோத்து ஓடினோம்னா அல் அஸ்ரார்னு சொல்லக்கூடிய ஆம்புஷு, அதில் இறந்த அறுநூறு பேருக்கு பிறகு ஒரே ஓட்டம்.
அது பிறகு தான் டமாஸ்கஸை தாக்கி அப்படி இப்படின்னு கொஞ்சம் அந்த கவனத்தை தொருக்குனா. இப்போ நேற்று நம்ம சொன்னோம், இந்த பூபி ட்ராப்ஸு, ரிக்கிங் டனல்ஸு இங்கெல்லாம் அடித்த பிறகு போதுண்டாப்பான்னு ஓடி வந்துட்டான். ஓடி வந்து எங்கன்னா ஒரு இடத்துல ஒளியலைன்னா தொற்று நோய் வந்து பிடிச்சிக்கிட்டு அவனோட மட்டும்தான் பிடிச்சிருக்கு, வேற யாரையும் பிடிக்கலங்கிறது முக்கியமான இது. அதனால் மைக்கேல் ஹர்ட்ஸ் என்பவர் வந்து அவங்க வந்து not only not winning but also dictating terms for ceasefire. Hamas வந்து அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கிறது மட்டுமல்ல, போர் நிறுத்தத்தினுடைய நிபந்தனைகளை அவர்கள் போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேல் திக்குமுக்காடி நிற்கிறது என்பது ஒரு நேத்தோடைய அசஸ்மெண்ட்டு. இப்படி நிறைய அசஸ்மெண்ட் வந்துட்டு, இவன் அவனை அடித்தானா, இவன் இவனை அடித்தானாங்கிறதுல காசால இவ்வளோ நடந்திருக்கு. காசால இருந்து ஃபுல்லாக வந்துட்டான். இனிமே ரப்பாக்கு போய் அங்கே போய் செத்துக்கிட்டு அங்கே இருந்து வருவான். இது வரைக்கும் அவன் சாதித்தது எதுவும் இல்லை. இதை நீங்கள் மூணு அளவுகளை வச்சு தான் பார்க்கணும் நே நேயர்கள். அதாவது ஹாஸ்டேஜஸை மீட்டானா, டனல்ஸை இது பண்ணானா, ஹமாஸை ஒழிச்சானா, இந்த மூணும் இல்லை. அது பிறகு நீ அங்கே இஸ்ரேலை தாக்கு, ஈராக்கை தாக்கு, சிரியாவை தாக்கு, என்னத்துக்கிடாது. இப்போ நேற்றோட பன்னெண்டாவது நாள் வார் கேபினெட்டில் வார் கேபினெட்டில் இந்த ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லி அழைத்தி செல்லப்பட்டவர்களை பற்றி பேசலை. அந்த மக்கள் பாவம் ஒரு ஆயிரக்கணக்கானவன் ரோட்டில் கிடக்கான். இனி பதுங்கு குழிக்கு போய் சொன்ன பிறகு ரெண்டு நாள் கழித்து வந்துட்டான். அவனுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை, ஈரான் வந்து நம்மளை அப்பாவிகளை அடிக்காது அப்படின்னு. ஆனால் நேற்று வேற ஒரு இது நடந்திருக்கு. அதாவது இந்த வெஸ்ட் பேங்கு, ஜெனின் இந்த பகுதிகளில் செட்டிலர்ஸை கொஞ்சம் பேர் இறந்துருக்காங்க. அது எத்தனை பேருன்னு தெரியல. நூறு நூற்றி முப்பது பேரை ஒரே புதைகுழியில் வச்சுட்டான். இப்போ அந்த செட்டிலர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வந்தேர்களுடைய குடும்பத்தில் சார்ந்தவர்கள் அவங்க எங்கே தான் புதைக்கப்பட்டிருக்காங்க, அதை எக்ஸ்யூம் பண்ணுன்னு சொல்லியிருக்கான். அதுக்கு என்ன தெரியுமா பண்ணுறேன், தோண்டி எடுத்து தான் அந்த பணத்தைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து மறைச்சிருக்கான். கடைசியில் இங்கே எல்லாம் அவங்க இல்லைன்னு ஒரு டாயோடைய, ஒரு டோலோடைய, டோலுன்னா பொம்மை, பொம்மையோட தலையை தூக்கி கொடுத்துருக்கேன். அது பெரிய இதாகி செட்டிலர்ஸ் அந்த வந்தேரிகள் இப்போ இவனுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. அந்த தலைப்பு எப்படி போன, scandalising the killing of settlers. யார் கொன்னான்னு தெரியல, இவன் கொன்னானா அல்லது அங்கே இப்போ ஏற்கனவே வெஸ்ட் பேங்கில் பயங்கரமான இத்தனை நடக்க, அது வந்து நம்ம தனி வீடியோ போட அளவுக்கு அது ரொம்ப பெருசாக இருக்குது. இப்படி ஒரு பெரிய அவமானமும் ஒரு அவலமும் நேற்று அந்த மக்களுக்கே நடந்திருக்கிறது. அப்புறம் பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாது காசா பகுதியில் எல்லாமே அமைதியானதுனால அஸ்கலான், சர்தாத் இந்த ரெண்டு ஏரியாவையும் குறி வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த ஏரியாலையும் செட்டிலர்ஸ் நிறைய பேர் இறந்துருக்காங்க. இவங்க குறி வச்சு தாக்கல. ஆனால் இவன் யாரையும் தான் அந்த ஏரியாவில இருந்து டெல்லவிக்கு வரக்கூடாதுங்கிறானே, அதில் செத்து போனவங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமாக இப்போ நம்மளுடைய கவனத்தை க கவர வேண்டியது அல் அக்ஸா.
அல்-அக்ஸா மஸ்ஜிதில் பாசோவர் டேன்னு சொல்லி சனிக்கிழமை த- ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் யூத அஹ், இதை நடத்த போகிறதாகவும் ஃபெஸ்டிவலில் நடத்த போகிறதாகவும் அதாவது திருவிழாவை நடத்த போவதாகவும் அதுக்காக ஆடு அஹ், ஆட்டுக்குட்டி இதெல்லாம் கொண்டு வாங்க, அங்கே அறுத்து அஹ், நம்ம ஒரு கோயிலை கட்ட போகிறோம். இது யார் அறிவிச்சிருக்காங்கன்னா யுனைடெட் தோரா ஜுடேயிசம் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டி வந்து இதை அனு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. எக்கச்சக்கமான பேர் வாருங்கன்னு. ஆனால் நேற்று ஜும்மால ஐம்பதாயிரம் பேர் தொழுதுருக்காங்க. ஒரு லட்சம் பேருக்கிட்ட பள்ளிவாசலை நோக்கி வந்திருக்காங்க. முதல்ல கொஞ்சம் அலோவ் பண்ணிட்டு இருந்தால் டக்குன்னு எல்லா பேரிகேடையும் போட்டு இளைஞர்களை என்ன செய்திருக்காங்க, தடுத்து விட்டுட்டான். அஹ் பாபுல் அஸ்பத்து, பாபுல் அமான்ங்கிற கேட்டெல்லாம், அது மாதிரி லயன்ஸ் கேட்டுன்னு ஒன்று இதையெல்லாம் வந்து என்ன செய்திருக்கான், தடுத்திருக்கான். ஆனால் அந்த இளைஞர்கள் கொஞ்சம் பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கான். ஆனால் இளைஞர்கள் திரும்ப போகல. அல் அஸ்கா பள்ளிவாசலினுடைய வாசப்படியில் தொழுதிருக்கிறார்கள். இப்போ ஹமாஸ் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது, இந்த ஞாயிறு திங்கள்ல நீங்க பெருவாரியாக அல் அக்ஸா பள்ளிவாசலில் கூட வேண்டும்னு. அதனால இனி கவனம் அந் அக்ஸாவை நோக்கி ஒரு நாலஞ்சு நாளைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கடையில ஹமாஸ் மீதி உள்ளவங்களை காசால சரி பண்ணிடுவான். இவன் அங்கேயே போய்கிட மாட்டான், ரஃபாக்கு போய்கிட மாட்டான்னு எதிர்பார்க்கிறோம். இருந்தாலும் இப்போ இதை இந்த அதோட அந்த பென்கர் அவன் என்ன தெரியுமா சொல்றான், அவன் வார் கேபினெட்ல ஒழுங்கா போட்டு உடைச்சிட்டான். சில நேரங்கள்ல அவன் பைத்தியக்கார உளறல் சரியா இருக்கு. யோ, ஈரானை தாக்கிட்டேங்கிறது சும்மா விளையாட்டுடா, ஒரு சும்மா ஒரு பட்டாசை கலத்தி போட்டுவிட்டு அது மாக்கரி, நம்மளே நாம் அவமானப்படுத்தி கொண்டது அப்படின்னு இருக்கான். உடனேயே வார் கேபினல் நாலஞ்சு பேர், ஆ அது ஆகாத பயங்கரமான தாக்குதல், அப்படி ஆகும் இப்படி ஆகும், இஸ்பஹானுக்கு பக்கத்தில் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி உண்டு, அது எங்களுக்கு தெரியும், எங்கே போச்சு எல்லாம். நேற்று நான் உங்கள்ட்ட ஒரு வார்த்தையை சொன்னேன், அது என்னன்னா ட்ரோன்ஸ் தான் போயிருக்கு, அது ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸில் இருந்தால் போயிருக்குன்னு. இப்போ ஈரான் என்ன சொல்லுதுன்னா, எங்கள் பார்டரில் இருந்து அல்லைன்னா எங்கள் இதுக்குள்ள இருந்து ஏதோ கருங்காலிகள் தான் இதை செய்திருக்கான், நாங்கள் இன்னும் இஸ்ரேலுன்னு கன்ஃபார்ம் பண்ணலை, ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளோ பொறுப்பான பேச்சு பாருங்க. இஸ்ரேலுன்னு கன்ஃபார்ம் பண்ணால் திரும்ப நாங்கள் மிஸ்ஸில் அட்டாக் பண்ணிடுவோம். ஒன்று பாருங்க, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிசில் ஈரானுக்கு வராது. ஆனால் ஈரானில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சூப்பர் சோனிக் ஹைப்பர் சோனிக் மிசில்லாம் இஸ்ரேலுக்கு போகும். அதுதான் இப்போ பைடனுக்கும் இது. இப்போ இந்த ஈரான் ஈராக்கு தாக்குதல் நிறுத்த ஒரு பொய்யை சொல்லிடுவான்ல, அதுக்காக ரெண்டு நிமிஷம் நம்ம செலவழிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்போ என்ன தெரியுமா, பணத்தை கொடுத்து எல்லா ப பத்திரிகையிலையும் பெரிய பெரிய க கட்டுரைகளை போடுறான், ஈரான் பயங்கரமான மே தாக்குதலை நடத்தியது இஸ்ரேல் ஈரான் மீதுன்னு. ஆனால் பைடனும் என்பிசியும் இந்த மாதிரி இதை டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அது வந்து இஸ்ரேலுடைய தாக்குதல் தான், எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. நீ ஏன்டா இப்படி பயப்படுற? அமெரிக்கா வந்து ஈரானுடைய மிசில்களுக்கு பயங்கரமாக பயப்படுது. அதனால் எந்த அளவுக்கு சிலர் சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவே ஈரானுக்கு மேலே ஒரு நாம்கே வாச ஒரு அட்டாச ஒரு பேரளவுக்கு, அதாவது அந்த இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரி சொன்ன மாதிரி எஃப்எஸ்எஸ் ஃபேஸ் சேவிங் ஸ்ட்ரைக், அதாவது முகத்தாழ்ச்சனைக்காக ஒரு ஒரு அட்டாக்கை பண்ணிட்டு எப்பா எல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா, இனிமேல் நீ தாக்கப்படாது அவன் தாக்கக்கூடாது அப்படின்னு. இஸ்ரேலுடைய பார்லமெண்ட்ல இஸ்ரேலுடைய தாக்குதல் தப்புன்னு பேசுகிறான். பெஞ்சமின் நெதன்யாஹூ ரெண்டு நாளாக காணலை, அவர் வேற ஒரு இடத்துக்கும் போயிட்டு வந்திருக்காரு, அதை தனியாக பார்ப்போம். பெஞ்சமின் நெதன்யாஹூ பேசாமல் இருக்காரு. இவங்க பார்லமெண்ட்ல நாங்கள் தான் சொல்கிறாங்க, ஆனால் இஸ்ரேல் இராணுவம் நாங்கள் இல்லைன்னு சொல்லுது. அமெரிக்கா வந்து இது இஸ்ரேலோடைய தாக்குதல் தான் சொல்லுது. முதல்ல இந்த குழப்பத்திலிருந்து வெளியில வாங்கடா, என்ன நீங்கள் ஈரானில் பெரிய நஷ்டத்தை உண்டு பண்ணிட்டீங்க அப்படின்னு அந்த குழப்பத்திலிருந்து அவங்க வெளியே வரல. இனி இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹெடேக் என்னன்னா, இரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் டாக்குமெண்ட்ஸ் இஸ்ரேலோடைய இராணுவங்களை பற்றின டாக்குமெண்ட்டை அனானிமஸ் ஹேக்கர்ஸ் எடுத்து அவங்க வெப்சைட்டில் போட்டிருக்காங்களாம். யார் வேணாலும் நீங்கள் என்ன செய்யலாம், இது பண்ணிக்கலாம். இதில் இஸ்ரேல் வார் கேபினெட்டில் ரகசியமாக நடந்த தகவல்களை போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Israel is trying to make every defeat as a victory. தான் தோக்கும் போதெல்லாம் அதை பெரிய வெற்றியாக காட்டிக்கொள்வதற்கு முயற்சி செய்கிறது அப்படின்னு சொல்லி. அப்போ மொத்த காசால இருந்து வெளியில் வந்துட்டேன், நீ அங்கே சாதிச்சதெல்லாம் எல்லா பில்டிங்கும் இடிச்சிட்டேன், வாழக்கூடிய தகுதி உள்ள பில்டிங்கள் எதுவும் இல்லைங்கிற அளவுக்கு இடிச்சிட்ட. பில்டிங்கோடையும் நான் நோயாளிகளோடையும் சண்டை போடக்கூடிய ஒரு உலகமாக யுத்தத்தை மனித இனமே இப்போதான் சந்திக்கிறது. அடுத்தது அமெரிக்கா. அமெரிக்கா வந்து நான் ஒன்றும் சொல்லலை, நாங்கள் ஒன்றும் செய்யலை, எங்கள் மேலே கோவப்படாதுன்ட்டு ஒரு பில்லியன் டாலருக்கு ஆயுதத்தை இன்னும் அனுப்புகிறான். ஏய்யா எல்லா இடமும் தோத்துட்டு வராங்க, ஏன் நீ வந்து இவ்வளோ ரூபாக்கு daily one billion, one point two billion, five point two billion எல்லாம் லட்சம் கோடிகளுக்கு ஆயுதங்களை அனுப்புகிறாய். அப்போ அந்த ஆய இந்த அவ்வளோ ஆயுதத்துக்கு என்ன வேலை? ஒரு கார்பரேஷனில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு பட்டாலியனை ஒன்றும் செய்ய முடியல. அவன் இருபத்தி நாலு பட்டாலியனை அப்படியே வச்சுட்டு ஒரு ஐம்பது போராளிகள் குழுவை, எனக்கு தெரிஞ்சு பதினாலு போராளி குழுவை உருவாக்கி அவனை கண்ட இடமெல்லாம் இருந்து அடிச்சிட்டு இருக்கான். காசால இருந்து காசால தோத்ததை கம்ப்ளீட்டாக ஈரான் ஈராக்குன்னு சொல்லி ஈரான் இஸ்ரேலுன்னு சொல்லி மாற்றிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு பிறகு எதுக்கு இவ்வளோ ஆயுதம்? அப்போ இதனால இந்த ஆயுதங்களால் அதிகமாக பலனடைபவர்கள் நம்மளுடைய போராளிகள் குழுக்கள் தான். ஏனென்று சொன்னால் அந்த போராளிகள் குழுக்கு பணம் இல்லாமல் இது கிடைக்குது. இனிமே வெஸ்ட் பேங்கில் ஒரு பெரிய தாக்குதல். அது சிம்பிளாக என்ன சொல்கிறாங்கன்னா, hundred acts of resistance in five days. பதினெண்டாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஞ்சு நாளில் நூறு தாக்குதலை அவங்க நடத்தியிருக்காங்க. அது நம்ம ஒரு தனி வீடியோ அளவுக்கு இருக்கு, இருந்தாலும் தகவலுக்கு இதை சொல்லுவோம். அடுத்தது எது எதெல்லாம் சேர்ந்ததுன்னா ஷூட்டிங், த்ரோயிங் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ், அடுத்தது confronting with the direct settlers. அவனும் வந்து ஹமாஸ் போராளிகள் குழு தான் இதை செய்து ஹமாஸில் மூணு பேரை சஹீதாக்கியிருக்கான். அதையும் அந்த வெஸ்ட் பேங்க் ஜெனின் ஆப்ரேஷனில் உள்ளவங்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த புதைகுழியில் இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் அவனு தான் அங்கே போய் அநியாயம் பண்ணான். அந்த செட்டிலர்ஸ் யாருங்கிறது இன்னும் தெரியல. இஸ்ரேலே தன்னுடைய மக்களை ஏமாத்துகிறது என்பதுதான் அதில் உண்மை. அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா வந்து அவங்க தாக்குதலை அவங்க ஒன்றும் நடத்தலை. அவங்க எம் எம் கடன் பணி செய்து கிடப்பதுன்னு தங்களுடைய தாக்குதலை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதில் ரிஸ்வத் அல் ஆலம் செட்டில்மெண்ட்டில் ஒரு குரூப் ஆஃப் இஸ்ரேலிய இராணுவத்தினரை தாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது இதை ஐ ஐஓஎஃப்னு சொல்லக்கூடிய அதாவது இஸ்ரேலுடைய இராணுவமும் அதை ஒத்துக்கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஒரு மிலிட்ரி வெஹிக்கிளை தாக்கியிருக்காங்க அப்பர் கலியில், அதையும் இஸ்ரேலிய இராணுவம் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. கிரத் சுமோகால இருந்து மீதியுள்ள பகுதி லெபனானுக்கு சொந்தம் என்ற அளவுக்கு போய்விட்டது. இப்போ அவங்களால ஒன்றுமே செய்ய முடியலை. அடுத்தால அப்பர் கலீலில் யோரோம் டவுன் ஆஃப் யோரோமில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஓய்வெடுத்து கொண்டிருந்த இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். இவை அனைத்தும் பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இது இஸ்ரேலு தம் மக்கள்கிட்ட வழக்கமாக சொல்கிற பொய்யில் இப்போ ஒரு பொய்யில் ஒரு ஸ்ட்ராட்டஜி அதிகமாக போயிருக்கு. பிணங்களை புத புதைச்சிறான் இல்லைன்றான். ரெண்டாவது தாக்குதலை பற்றி தகவல்களை மக்களுக்கு தருவதில்லை. இப்போ அவங்க நிறைய பேரை, அதாவது இரநூறுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினரை நாங்கள் ஒன்றுமில்லாமல் ஆக்கி விட்டோம், அழித்து விட்டோம்னு சொன்ன பிறகு இஸ்ரேலு அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலைன்னாங்க. பிறகு ஹிஸ்புல்லாவுடைய வீடியோக்கள் அப்லோட் ஆனதை வச்சுக்கிட்டு அங்கே உள்ள மீடியா கேட்டாங்க, இதெல்லாம் யார், இதெல்லாம் யார், இது பொய்யான்னு. அதுக்கு பிறகு ஒரு மினிமம் கேஷுவாலிட்டி நடந்தது உண்மைதான் என்பதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து நீங்கள் இஸ்ரேலுக்குள்ளால வந்தால் போராட்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்கே. அடுத்தால ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்னன்னா, நெதன்யாஹூ லண்டன்ல அல்லது ஜெர்மனிக்கு இல்லை போய் தஞ்சம் போகலாம்னு நினைத்து கொண்டு இருக்கிறார். அவர் ரெண்டு நாளாக காணா சைலண்டாக இருந்தது காரணம் அவர் அங்கே இல்லை, லண்டன்லையும் ஜெர்மனிலையும் போய் எதுக்கு போனாருன்னு ஒரு வெளிப்படையாக ஒரு காரணம் சொல்லணும்ல. அதை நேற்று நான் சொன்ன பாருங்க, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து அவருக்கு வாரண்ட் இஷ்யூ பண்ணாமல் இருப்பதற்கு தடுப்பதற்கு. வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டா இவர் ரொம்ப பயப்படுவாரா யூஎன்ஐக்கு? நம்ம ஒரு கேள்வியை கேட்போம், எத்தனை தீர்மானங்கள்டா? எங்கள் கணக்குப்படி நாற்பத்தி மூணாயிரம் தீர்மானம் இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தூக்கி வெளியே போட்டிருக்க. யூஎன்எஸ்சி கவுன்சிலோட சீஸ்ஃபயர் இதை தூக்கி வெளியே போட்ட. அடுத்தது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸு அது வெள்ளைக்காயில வெள்ளரிக்காயில வெண்ணெய் தடவுன மாதிரி ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சு நீ வந்து எய்ட்ஸ் அலோவ் பண்ணணும், அதுக்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணணும். உடனே இன்டர்நேஷ்னல் லாயர்ஸ்லாம் அந்த உதவிகள் உள்ளே போகணுன்னா போர் நிறுத்தம் வேணும்னு சொல்லிட்டேன்னு. இப்போ ரஷ்யா சொல்லுது இஸ்ரேல் மீது நம்ம பொருளாதார தடையை விதிக்க வேண்டும், ஏனென்று சொன்னால் அது ஐக்கிய நாடுகள் சபையை இது பண்ணிட்டேன். நீ இவ்வளவுத்தையும் ஐக்கிய நாடு சபையை காலில் போட்டு தொடக்கிறது மட்டும் இல்லை, அவனை உள்ளவே வரக்கூடாது எந்த இன்வெஸ்டிகேஷனுக்குன்னு அனுப்பினேன். உருவாவை கலைச்சி அனுப்பிட்ட.
அவங்களுக்கு மேலே அடி மேலே அடி அடித்து அனுப்பிட்ட, பொய்யை சொல்லி பணம் கிடைக்காம ஆக்கிட்ட. அத்தனையும் உனக்கு டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்தது அமெரிக்கா. நீ போகணும்னா எங்கே போகணும்? அமெரிக்காவில் போய் வாரண்டை இஷ்யூ பண்ணாதுன்னு சொன்னால் அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐசிஜேன்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு பெண்ணோ மையோ பேப்பரோ கூட கிடைக்காம ஆக்கிடுவோம் அமெரிக்கா. ஆனால் நீ லண்டனுக்கும் ஜெர்மனிக்கும் போயிருக்க. ஜெர்மனி எப்படிப்பட்ட ஜெர்மனி? ஒன்று நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒம்போதுல ஆரம்பிச்ச நாற்பத்தி நாலு வரைக்கும் யூத ஜெனோசைடுகளை நடத்தினவன். வாங்க, ஒரு கட்டத்தில் எல்லா யூதர்களும் வந்து விடுங்கள், உங்களை இங்கிருந்து வெளியே செல்ல அனுமதிக்கிறோம்னு சொல்லி ஹிட்லர் கூப்பிட்டுக்கிட்டு அவங்க எல்லாரும் வந்த பிறகு ஒரு இடத்துல கூப்பிட்டு போய் ரகசியமாக கொலை செய்தான். அங்கே அந்த அதை நீ எப்படி பாதுகாத்தனா, ஜெனோசைடு ஜெனோசைடில் அறுபது லட்சம்னு சொல்லிட்ட. ஆனால் ஈரான் ஒரு கான்ஃபரன்ஸை நடத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஜெர்மனியில் அறுபது லட்சம் பேர் வாழ அறுபது லட்சம் யூதர்கள் வாழவே இல்லையா, உலகம் முழுவதுமே அவனை இருந்த எண்ணிக்கை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிச்சு. அது வேற விவகாரம். ஏதோ நீங்கள் கூட்டுப்படுகொலை செய்யப்பட்டீர்கள் என்பது உண்மை. அதுக்கு எதிராக பேசுறது பல ஐரோப்பிய நாடுகளில் தண்டனைக்குரிய குற்றம். அது இல்லைன்னு பேசுனவங்க ஜெயிலுக்கு போயிறாங்க. இப்போ அந்த ஜெர்மனியில போய் நீ அடைக்கலம் கேட்குறிய. அப்போ ரெண்டு அரெஸ்ட்டுக்கு அவன் பயப்படுறான், நெதன்யாகு பயப்படுறாங்கிறது தான் உண்மை. ஒன்று, ஜூன் மாதம் வந்தால் அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. ரெண்டு குற்றங்களில், ரெண்டு குற்றம் தேச துரோக குற்றம் உட்பட்டது, ரெண்டு குற்றங்கள் பாலியல் வன்மங்கள், இதுல எல்லாம் அவனுக்கு வந்து தண்டனை விதிக்கப்பட்டு விட்டது. இப்போ அக்டோபர் செவன்ல நடந்ததுக்கு அவன் தான் காரணம்னு இது வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு வழக்கிலும் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ இஸ்ரேலுடைய ஜெயிலா அல்லது லண்டனுடைய அடைக்கல பூமியான்னு தேடுற மாதிரி தெரியுது. இது போன்ற ஹிட்லர்களுக்கு இதுதான் முடிவு என்பதை வரலாறு இன்னொரு எழுதுகிறது, இன்னொரு முறை எழுதுகிறது என்பதே உண்மை. அந்த வகையில் இப்பொழுது ஈரான் இஸ்ரேல் தான் காரணம்னு கண்டுபிடிச்சா பயங்கரமா தாக்குவோம்னு சொல்லியிருக்கான். அந்த பீதி வரும். பதுங்கு குழிக்கு செல்ல வேண்டும். பதுங்கு குழி லண்டன்ல ஏற்பாடு பண்ணியிருக்கானா நெதன்யாகு அல்லது ஜெர்மனில் ஏற்பாடு பண்ணியிருக்கானாங்கிறதை பொறுத்திருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.